இனிமேல் வந்து அம்மாவுக்கு உண்மையாலுமே கவலையே இல்லை. நீ சாப்பிட்டு அப்பா கொடு, நீ எடுத்துக்கணும் அப்பா கொடு.
ஆ நீ சார் நீ எடுத்துக்கினே அப்பா கூட என்ன?
எல்லாருக்குமே வந்து ஒரு அம்மா தான் இருப்பாங்க. நானாக்கு வந்து வந்து ரெண்டு அம்மா.
மூணு அம்மா.
அவங்கள பெத்த பெத்தவங்க ஒரு அம்மா, அவங்கள வளர்க்குறவங்க ஒரு அம்மா. Hello hi
Hello hi friends. என்னடி? Hello hi friends.
hello hi வாண்டு ஓடியான்ட்டா பாருங்க, பாருங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
Hello hi friends.
ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து இங்கே பாருங்க, நான் பாருங்க காலையிலே பாருங்க ட்ரெஸ் பண்ணிட்டு தலையெல்லாம் வாரிட்டு க புடவை தலை வாரிட்டு புடவெல்லாம் கட்டு குளிச்சுட்டு வந்து புடவெல்லாம் கட்டு ரெடி ஆகிட்டேங்க. கடைசியாக அப்பா இட்டுன்னு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எதுக்குன்னு கேட்குறீங்களா? எங்களை வந்து கடைக்கு அரக்கோணம் இட்டுன்னு போகிறேன்னு சொன்னார் அப்பா. அதனால நானும் ஸ்ரீவாணி பாருங்க, ஸ்ரீவாணி பாருங்க கண்டியில் பூ பாருங்க நல்லா இருக்கா பாருங்க, திரும்பி காட்டுங்க பாருங்க, பூ பாருங்க அழகா இருக்கு. ஸ்ரீவாணி பாப்பா நானும் ரெடி ஆகிட்டோம். கடைக்கு இட்டுன்னு போகிறேன்னாரு. அதுக்குள்ளே ஸ்கூல் திறந்துட்டாங்கல்ல, சைக்கிள் வந்து விட்டுட்டு போயிருக்காங்கம்மா. அவங்களுக்கு இன்னைக்கே ரெடி பண்ணி கொடுத்துடணும். அது கூட நாலு மணிக்கு ஸ்கூல் ஒரு டைமுக்குள்ளே கொடுத்துடணுமா. அதனால நான் வரலன்ட்டாங்க. அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் டல்லாயிட்டோம். அதனால இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு சாப்பாடு நாங்கள் செய்கிற மாதிரி இல்லை, கட்டு சாப்பாடு. அப்பாவுக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி எங்களுக்கு கொண்டு தான் சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். சரி வாங்க, அப்படியே என்ன குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாம். அப்பா கொண்டு வர சொல்லு. ஒத்த அப்பாவுக்கு ஒத்த எப்படி கொடுப்பா? அப்பாவுக்கு ஒத்த அப்படி கொடுப்பாளாம் ஒத்த. நானா உனக்கு குழந்தை அப்படி கொடுப்பாளாம். நான் வந்து என்ன குழம்பு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கேன். பூண்டு குழம்பு வந்து எண்ணெயிலே போட்டு வதக்குற மாதிரிலாம் இல்லை, பூண்டு வந்து வேக வச்சு தான் செஞ்சா எங்க மாமாவுக்கு பிடிக்கும். எங்க மாமாவுக்குன்னா ஸ்ரீவாணி அவங்க அப்பாவுக்கு.
ஏன்னா பூண்டு வந்து
நசுக்கிறவனே கொலை கொலை ஆயிடணுமா எப்படி பாருங்க. இந்த மாதிரி தான் நான் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கேன் சமையல் செய்யறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு வந்து வேக வச்சுக்கிறேன் நான். அதுக்குள்ள வந்து வலையும் வச்சுட்டேன், பூண்டும் வேக வச்சுட்டேன். அம்மா ஆல்ரெடி புதினா கிளீன் பண்ணி வச்சிருக்காங்க. சரி புதினா வந்து ஊறுகாய் அரைச்சிட்டு புதினா ஊறுகாய் பண்ணிட்டு பூண்டு குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்தரலாம் நம்ம வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து பால் கொடுத்துட்டு வந்துடுறேன் நான். ஆ பால் குடு இங்கே குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு தூங்கணும்னா தூங்கு. எப்படி தூங்குவ? ஒரு பொண்டாட்டி காலையில இருந்து சாப்பிடாத இருக்கால, அதெல்லாம் இல்ல, அதோ தனியா திட்டுத்தனமா பாருங்க எப்படி ஒளிஞ்சின்னு ஒளிஞ்சின்னு சாப்பிட்டு இருக்க பாருங்க.
ஏய் நீ தானே எடுத்து குத்த.
ஒரு வாய் ஊட்டுனீங்களா?
இந்தா வா.
வேணானா கேட்டு கொடுக்க கூடாது எப்பயுமே.
ஏய் இல்ல, நீ தான் எடுத்து குத்த. நான் உடனே லாஸ்ட் வாய் தானே நீ சாப்பிடுவ.
எனக்கு தேவையில்லப்பா, வேணாம் வேணாம், எனக்கு வேலை இருக்கு, நான் வரல
சரி வா, இந்தா வா. ஏய் வா. சரி வா வா வா. சரி வா, கோச்சிக்காத வா.
நான் வரல.
ஏய் வாடி. ஆ நீ லாஸ்ட் வாய் தானே கேப்ப.
சரி பரவாயில்ல கொடுங்க.
இந்தா.
பூண்டு நல்லா வெந்துருச்சு, நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம் வாங்க. பூண்டு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம்.
லலிதா கடிக்கிறாய் ஓ ஸ்ரீவாணி.
யார கடிக்கிட்டோம் கடிக்கிட்டோம்
ஆ, ஆயா. இங்க பாரு, வரா பாரு. என்ன பண்ண?
கடிச்சி ஆயாவ.
ஆயா போயிட்டாங்க போ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகும் வெந்தயமும் வறுத்து எடுத்து.
ஸ்ரீவாணி எங்க தொலை போடி. ஸ்ரீவாணி ஹாய் சொல்றா. ஹாய். ஆ, ஸ்ரீவாணி ஹாய் சொல்றா.
ஐயோ ஹாய் சொல்கிறாங்களாம்.
ஹாய்.
அதான் இன்று குத்துட்டு போயிட்டாங்க. கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். கட் பண்ணி உரிச்சி தோல் உரிச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயம், கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம்
ஆ ஸ்ரீவாணி, நீ ஏ நீ பேசுறல்ல, ஹாய் சொல்றாங்க.
எல்லாம் போட்டாச்சு. எப்படி பொரிக்குது பாருங்க.
லதா, இங்க பாரு.
என்னப்பா? ஐயோ ஹலோ ஹாய் அஸ்டியா, நீ வந்து வந்து ஹாய் சொல்லிட்டு போறாங்க.
ஆ போயிட்டா. இவ பேசும்போதெல்லாம் வந்து
ஃபுல்லாக வெங்காயம் போட்டாச்சு. இது நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
லதா, நீ பேசுறல்ல, வந்து வந்து ஹாய் சொல்றா.
ஆ ஆ
இங்க பாரு, இது மூணாவது வாட்டி.
தெரியவே இல்லைப்பா பாப்பா மூஞ்ச. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சாம்பார் வெங்காயமும் வதங்கிடுச்சு, பெரிய வெங்காயமும் வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வெங்காயம் வதங்கிடுச்சு, சாப்பாடும் வெந்துடுச்சு. இது கூட வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி போட்டுக்கிறேன்.
யார் வ- யார் வராங்கன்னு பாரு அப்படியே.
என்னப்பா யார் வரா? ஐயோ யாரு இவன் யாரு இவன் கள்ள தூக்கி வராரா?
அப்பப்போ என்ட்ரி கொடுத்துட்டு வரா.
அப்பப்பா என்ட்ரி கொடுத்துட்டு போறாங்க ஸ்ரீவாணிமா. உள்ள நான் வந்து சாப்பாடு வச்சுக்கிறேன், சாப்பாடு வச்சிடுறேன். அது கூட என்னமோ பாட்டு போட்டு என்கிட்ட காமிச்சிங்களே, என்ன பாட்டு?
ஆ, அது வந்து ஆ ஆ அதுதான் அந்த பாட்டு.
புருஷன் பொண்டாட்டி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும் அமைஞ்சா.
ஆ அதேதான். அந்த பாட்டு வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க நம்ம வீடியோ.
ஆ பரவாயில்லப்பா, உண்மையாலுமே அந்த பாட்டு வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே தான் இருக்கு.
நம்ம வீடியோ.
இந்த உருளைக்கிழங்கு வச்சு தான் வந்து நான் வந்து மீன் வறுவல் மாதிரி செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம இதை வேக வச்சுக்கலாம் வாங்க. வானாடி பட்டு
காலத்துக்குறா காலத்துக்குறா. இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆயிட்டானா அவளே ஏறி மேல வந்துருவா.
அவளே ஏறிடுவாங்க பாருங்க, கட்டிலு மேலே பாருங்க. அவங்க அப்பாண்ட ஏறணுமா, அவங்க அப்பாண்ட போகணுமா, அதனால அடம்புடிச்சுட்டு.
இந்த பாருங்க பாரு, அந்த பாரு அடிக்கிறா பாரு லதா.
யார
இந்த கட்டில் அடிக்கிறா, கட்டிலு மேல ஏறான்.
கட்டில அடிக்கிறாளா? நான் நினைச்சேன் உங்களை தான் அடிக்கிறாளன்னு. ரொம்ப நேராச்சு தக்காளி போட்டு. சரி தக்காளி நல்லா வதங்கிருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆயிட்டு இருக்கும்.
என்ன
கொஞ்சம் இதை கலரி குத்துனே இருந்தோம்னா இன்னும் நல்லா வதங்கிடும்.
என்ன வேணாம்? என்ன வேணாம்?
பாருங்க தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சைடு வந்து மீன் வறுவலுக்கு உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கு. புதினாக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வாங்க நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஸ்ரீவாணி அதுக்குள்ளேயே உங்ககிட்ட வந்துட்டாளா லலிதா?
ஆமாப்பா,
இவ்வளவு நேரம் என்கிட்ட இருந்தா டக்குன்னு உங்ககிட்ட வரா.
இவ்வளோ நேரம் வந்து ரீல்ஸ் பார்த்துன்னு இருந்தாங்க அவங்க அப்பா கூட. இப்போ வந்து குழம்பு டேஸ்ட்டு பார்க்கணும்ல, அது அதனால ஆ ஆ ஆ இன்னும் இன்னும் இல்லை இன்னும் இல்லை இப்போதான் மிளகாத்தூள் போட்டுருக்கேன்.
ஆ ஆமா ஆமா.
இரு, இப்போதான் பாப்பா மிளகாத்தூள் போட்டுருக்கேன்.
டேஸ்ட் பார்த்துட்டு வந்துட்டா.
இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க. இப்போதான் வந்து நான் மிளகாத்தூளே போட்டிருக்கேன். இது கூடயே வந்து டேஸ்ட் கொடுக்கணும்னா எப்படி நான் கொடுக்கறது, நீங்களே சொல்லுங்க.
தங்கம் உன்னும் இல்லடி, குழம்பு ஆகலடி.
மிளகாத்தூள் இப்போதான் சாமி போட்டிருக்கேன். நான் வந்து வேக வச்சிருக்க பூண்டு தண்ணியோட இங்க பாருங்க, இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன் இதுலயே.
ஸ்ரீவாணி எப்படி?
இந்த ஆக்கா
ஐ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா? நக்கிக்கோ. ஐயோ ரொம்ப டேஸ்டா இருக்கா. அம்மா இருக்கிற குழம்பு அவ்வளோ டேஸ்டாவா இருக்கு. காரம். இந்த ஆ வச்சுக்கோ.
ஐயையோ.
வேணுமா குழம்பு வேணுமா? இனிப்பே சாப்பிட மாட்டாங்க, இதே தான் சாப்பிடுவாங்க.
ஸ்ரீவாணி இதெல்லாம் வேணாம், அப்புறமா நம்ம சாப்பிடலாம் வா.
இந்தா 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 இந்தா.
ஏய் வானா, ஏய் ஸ்ரீவாணி வானா விட்டுரு, கொடுக்காத. ஸ்ரீவாணிக்கு வானா விட்டுரு. அது ஓணுமா லதா? கைய பாரு, அது ஓணுமா?
குழம்பு வேணுமா? குழம்பு வேணுமா? நான் வந்து புளி தண்ணி இது கூட ஊற்றிக்கிறேன்.
என்ன ஆகுது அட்டகாசம்? ஆ?
இங்கே ரொம்ப தொல்லை பண்ணின்னு இருக்கா.
ரொம்ப அட்டகாசம் பண்ணுகிற. அப்படி கடைக்கு போயிட்டு வரத்துக்குள்ளேயே அமக்கலம் பண்ணுகிற. எப்படி அது?
என்ன தங்கம் என்ன தங்கம், அவ போ ஆயா கூட போ.
வா, கடைக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே அமக்கலம்.
இது
என்ன வேணுமா?
குழம்பு குழம்பு தாத்தான்னுக்குறான்.
குழம்பு வேணுமாமா அவளுக்கு?
பத்திக்கு போகுது நானா கையி. என்ன நானா அது?
மாமா நீ வாங்கி, இனிமா நீ வாங்கிக்க, நீ வாங்கிக்க.
ஆ ஆ வச்சுக்கோ.
ஆ வச்சுக்கோ. பா, என்ன இதெல்லாம்? எங்கேருந்து மழை வரும் பாருங்க, எங்கேருந்து மழை வரும் பாருங்க. என்ன
இல்லையா? ஆ போயிடு,
இல்லையா?
ஆயிப்போச்சா? வா, கை கைக்கலாம், கை கைக்கலாம்.
ஆயிட போயிடு. ஆ கை கழுவி போ. ஆய் போயிடுச்சான் ஆய் போயிடுச்சு. அவங்க ஆயின சொல்கிறாங்க.
பாய் சொல்லிடலாம்.
ஆ பாய் சொல்லிடு ஸ்டேனமா, பாய் சொல்லிடு.
நாங்கள் பாய்ஸ் போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்னு சொல்லி. ம் ஐயா ஐயா.
இது வந்து கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து மூணு காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். நான் மூணு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு இது கூடவே வந்து நான் காஞ்ச மிளகாவையும் போட்டுருக்கேன்.
பாருங்க, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வறுவலாக ஆயிடுச்சுன்னா போதும். இது கூடவே வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த இதெல்லாம் போட்டுக்கிறேன். சாம்பார் வெங்காயம் பாருங்க, இது கூட வந்து இந்த கடலப்பருப்பும் உளுந்தும் கூட வந்து காஞ்ச மிளகா கூட வந்து நான் வந்து சாம்பார் வெங்காயம், தேங்காய், அது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன்.
ஏய் வாசனையே சூப்பரா இருக்குல்லக்கா.
கொஞ்சோண்டு புளி. நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து எண்ணெயில வதங்குச்சுன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நானா ஆ
ஆ, நீ போட்ட உடனே அந்த உளுத்தம் பருப்பா
ஆமா, உளுத்த உளுந் உளுத்தம் பருப்பும் கடல பருப்பும்
அதான் சூப்பரா இருக்கு. அந்த உளுத்தம் பருப்பு வாசனை செம்மையா இருக்கு.
அதுதான் மெயினே. அது இல்லைன்னா வந்து அவ்வளோ டேஸ்டே இருக்காது, நல்லாவும் இருக்காது.
அதான் அந்த உளுத்தம் பருப்பு ஸ்மெல் வந்து செம்மையா இருக்கு.
ம் நல்லா இருக்கும் அதுதான்.
எப்படி பண்றா பாரு லதா.
ம் பாப்பா
என்கிட்ட ஏறி வரணுமா?
பூண்டு குழம்பு எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. பூண்டு குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இந்த சைடு வந்து புதினாக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கு. குழம்பு பாருங்க, செம்மையா நல்லா வாசனை கம கமனுக்கு. இன்னும் இந்த பொடி போட்டா இன்னும் நல்லா வாசனையா இருக்கும். புதினாவை சேர்த்துக்கிறேன். மிளகா டப்பு டப்புன்னு வெடியுது. நல்ல வேளை போட்டேன் நான். எனக்கு வந்து கொத்தமல்லி கிடைக்கல, கொத்தமல்லி இல்லாதனால கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதுதான் வந்து அந்த மசாலா. இதை நான் போட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். புதினா தான் ரெடி ஆகணும், இன்னும் புதினா ரெடி ஆகலை. புதினா நல்லா வதங்கிடுச்சு. அவள் தான் நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். இதை கொஞ்ச நேரம் ஆறட்டும். இதை உருளைக்கிழங்கு வறக்கிறதுக்கு வந்து நான் வந்து கலந்த மிளகாத்தூள் தான் எடுத்துருக்கேன். கலந்த மிளகாத்தூள், உப்பு, இதுலேயே வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான் நம்ம.
ஏங்க அந்த மாதிரி உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். ஏன்னா எனக்கு அது மாதிரி தான் எண்ணெயிலே வரணும். என்னண்ணா என்ன யாரு யார் ஆயாவா? ஆயாவா என்ன பண்ணாங்க? அடிச்சாங்களா?
ஐயோ, யாருமா
அடிச்சாங்களா? ஆயா அடிச்சாங்களா?
யாருடி தங்கம்?
ஆயா அடிச்சாங்களாம்.
ஐயோ தங்கம், ஏன் அழுது பட்டம்மா?
லதா நீ போ, குழந்தைய பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சொல்லுமா. சரி சரி, இதோ இருங்க, இது கலக்கி ஊற்றிட்டு போகிறேன். பார்க்குற மாதிரி தான் ஊற்றுங்க எண்ணெய். போதும் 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 விடுங்க. சுற்று அப்படியே சுற்றுங்க அந்த கல் எடுத்து.
ஃபர்ஸ்ட் இது அம்மா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் தான்
காஞ்சிச்சுமா எண்ணெய்.
ஆ நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து
அவனுக்கு வேணுமா?
உருளைக்கிழங்கு மீன் வறுவல் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க மறக்காம, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. அதனால தான் பாப்பா கிட்ட நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன் கடாய். நம்ம வந்து புதினா வந்து ஊறுகாய் அரைச்சிக்க வேண்டியதுதான்.
பிரியாணி
நார்மலாகவே நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதோட இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், உடம்புக்கும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிறேன்.
சரி.
நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டியா?
ஆ மொறு மொறுந்தான். இதோ பாரு நைனா, இதோ இதோ இங்கே பாரு, அப்படியே பாருங்க ஸ்ரீவாணி
ஓகேம்மா. தூங்கிட்டா?
இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி தூங்கிட்டா.
பாருங்க.
தூங்கிட்டாங்க.
அந்த அம்மா அம்மா தூக்கத்துக்கு தான் அமக்கலம்.
ஒரே அமக்கலம், ஒரே அமக்கலம். நிறைய பேர் வந்து பாப்பாவை வந்து ரொம்ப சுட்டியாகிறாங்க, ரொம்ப அமக்கலம் பண்றாங்க, ரொம்ப சேட்டை பண்றாங்க, சுத்தி போடுங்க, எங்க தங்கத்தை சுத்தி போடுங்க, எங்க லட்டுக்கு சுத்தி போடுங்கன்றீங்க. உண்மையாலுமே நாங்க வந்து தினைக்கும் சுத்தி போட்டுதான் இருக்கீங்க. அப்புறம் வந்து இந்த டூ பேஸ்ட் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். அக்கா நீ என்ன வீடியோ பண்ற, எங்க அம்மா கெத்துன்னு சொல்லிடுறீங்க. எப்பயுமே நம்ம அம்மா கெத்து தான். ரெண்டு மூணு பேர் வந்து எங்க அம்மா கூட வீட்டுல இந்த மாதிரி தாங்க பண்றாங்க, எப்படி அம்மாவுக்கு இந்த ஐடியா வந்துச்சுன்னு அது அம்மாவே யோசிச்சு சொன்னது தான். நிறைய கண்டென்ட் வச்சிருக்காங்க அம்மா, என்னை வந்து டேமேஜ் பண்றதுக்கு. கண்டிப்பா அந்த என்ன டேமேஜ் பண்றதுக்கு நிறைய வீடியோ வச்சிருக்காங்க அம்மா. கண்டிப்பா நாங்க பண்றோம் அதெல்லாம். ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க அம்மா தான் கெத்துன்னு. உண்மையாலுமே அம்மா தான் கெத்து, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல. அது வந்து தமிழ்ல அழகா வந்து கமெண்ட்ஸ் பண்றீங்க பத்தியா, சூப்பரா இருக்கு. உருளைக்கிழங்கு மீன் வறுவல் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பரா இருக்கு.
கைவிடுற சாமான் கைவிடுறேன், அதை பார்த்துரு.
ம் பாப்பா தூங்கி நிற்கிறாள்.
நான் மொல்லமாக கழுவுறேன்.
அம்மா ஏற்கனவே நீங்க ஹைட்டா இருக்கிறீங்க, இதுல வேற இந்த இப்போ பாருங்க, இப்பதான் நல்லா கேமரால தெரியுறீங்க இப்ப.
ஓய் பரவாயில்ல, தெரிஞ்சிருது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? எங்கள் அம்மா மாதிரி நான் குள்ளம்,
அப்ப ஸ்ரீவாணி
அவ உன்ன மாதிரி வருவா, நான் எங்கள் அம்மா மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் அம்மா என்ன மாதிரி தான் இருப்பாங்க.
அவ அவங்க ஆயா தாத்தா மாதிரி தான் வருவாங்க.
இல்லை
அது நீங்க சொன்னீங்கன்னா. புதினா ஊறுகாவும் அரைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு புதினா ஊறுகாவும் நம்ம வீட்டில்.
ஏய் தங்கச்சி பார்த்து பார்த்து.
டேய் ஓவரா இருக்கிறானேனா.
என்னம்மா?
ஆ நான் கூட இங்கே இருக்கிறேன் நிற்கிறேன். ஆ ரொம்ப ஓவரா சீன் போடக்கூடாது.
ஐயோம்மா, உங்க ரெண்டு பேரையும் தாம்மா சொன்னேன்.
ஆ ஆ
ரொம்ப ஓவரா சீன் போடக்கூடாதான்.
லலிதா,
என்னம்மா செஞ்சு நனமாக்குறேன்.
இது எடுத்து மேலே வை, அது மேலே வை.
எங்க அதுக்கா? ஐயோப்பா, அதுக்குன்னு அப்படி பயம் காட்டுற மாதிரி சொல்றீங்க.
இப்போ தெரியுதா என்ன வித்தியாசம்னு?
என்னம்மா?
இப்போ எனக்கு எட்டல, இப்போ நீ வச்சிட்டல்ல, அதுதான் வித்தியாசம்.
ஆ ஆ எப்போ கேட்ட கேள்விக்கு கூப்பிட்டு இந்த கடை அவங்க வச்சாங்களா வைக்க முடியலையா என்ன?
பின்ன நான் என்ன பண்ண முடியும்? இவ கேள்வி அந்த கேள்வி கேட்டா என்னால் வைக்க முடியல.
ராமா கோவிந்தா.
இதுதான் வித்தியாசம்.
பா,
நீ கேள்வி கேட்டல்ல, அதுக்கு பதில் அது வந்துடுச்சு. அவ்வளோதான் போ. நான் கேள்வி கேட்டுனுக்குறா என்ன, குள்ளமா இருக்கிறதுக்கு என்ன, உயரமா இருக்கிறதுக்கு என்னான்னு. இப்போ தெரிஞ்சு போச்சு இல்லை, இது ஒன்றா தேவையா அவளுக்கு? இப்போ தெரியுதா? இப்படிதான் மொக்க பண்ணணும்.
நம்ம வீட்டில் சமையலும் ஆயிடுச்சு, பாப்பாவும் தூங்கியாச்சு. இன்னும் வந்து பாப்பா எழுந்துக்கல. ஆனால் வந்து பாருங்க, காலையில மழை பெஞ்சு நின்றுச்சுங்க. செம்ம மழை தூரிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, வெயில் பார்த்தீங்கன்னா பட்டி உரிச்சிட்டு இருக்கு. ஏன்னா பாப்பா எழுந்துக்கிறதாக்குள்ள மேலே வந்து துணி எடுத்துட்டு போயிடலான்னு தான் நான் வந்திருக்கேன். ஃபுல்லாகவே எப்படி இருக்கு பாருங்க வெயில். காலையில் நல்லா மழை வந்துச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், அஞ்சு நிமிஷம் மழை வந்தது. நல்லாவும் இருந்தது, மழை வந்தது, எங்களுக்கு சூப்பராக இருந்தது. மழை வந்தது, நல்லா ஜாலியாக இருந்தோம். மழை வரும் எதனா வீட்டை கிட்டே எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா மழையே வரல. சரி துணியை எடுத்துகிட்டு போயிடலாம், ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்குள்ளே வந்து துணி எடுத்துகிட்டு போயிட்டா எழுந்தோடனே அவங்க எழுந்தோடனே பாப்பா எழுந்தோடனே நாங்கள் எல்லாம் கும்பலாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான். இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடல. சரி வாங்க துணி எடுத்துன்னு போயிடலாம் வாங்க.
என்ன லலிதா,
என்னப்பா
என்ன பண்ணுகிற? டயர்டா மடிச்சுனுக்கிற என்ன? ஏய் என்னடி ஆச்சு?
யோசிச்சுன்னுக்கிறேன்.
என்ன யோசிச்சுன்னு இருக்க?
ஒன் தாலி டோட்டல் காலி.
ஆ அடிப்பாவி, நம்மள எவ்வளோ புகழ்ந்துன்னு இருக்கிறாங்கோ கமெண்ட்ஸுங்களும் லைக்குங்களும். செம்ம ஜோடி, நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
ஜோடி ரொம்ப செம ஜோடி தான்.
ஆ
பெண்டு கையில் வச்சதுதான் எங்களுக்கு தான் தெரியும்.
என்னப்பா என்னாச்சு? ஏன் இவ்வளோ இவ்வளோ மன கஷ்டமா உனக்கு?
என்னப்பா இது? அதுவோ உன் பொண்ணுகிட்ட வேலை செய்யறது இருக்குது. எப்பா பாப்பா பாப்பா, ஒரு வெங்காயம் அறக்க போனா வந்து கிச்சன்ல நிற்கிறா, ஒரு தக்காளி அறக்க போனா வந்து கிச்சன்ல நிற்கிறா, அதுவும் ஹாய்ன்றா.
அதுவும் ஹாயா, அதுவும் ஹாயா
ஒரு துணி துவைக்க போனா வந்துடுறா துணி அலசுறதுக்கு, வாசல் பெருக்க போனா வந்துடுறா தொடப்ப ஏத்துன்னு. யாருன்னா கடைக்கு வரக்கூடாதுன்னு கூட சொல்றா. கடைக்கு வந்தா வந்துடுறா.
ஓடிடுறா.
சரி ஏதோ ஒரு துணி மச்சி வைக்கிறாங்கல்ல அந்த அப்படி இல்லை, துணி மச்சி வச்சா ஃபுல்லாக எடுத்து கழிச்சு போட்டுடுறா.
இப்ப நல்ல வேளை அவ தூங்கின்னு இருக்கிறா.
அப்புறம் அப்புறம் இப்படி இப்படி உதறா, இப்படி உதறி இப்படி எடுத்து மச்சி வச்சிட்றா. என்ன இது?
இல்ல இப்போ அவ தூங்கின்னு இருக்கிறதுனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஐயோ இல்லைன்னா அவ்வளோதான். மச்சி வச்சுக்கிற
ஒரு என்ன ஸ்ரீவாணி சேர் மேலே எடுத்து வச்சுனுக்கிற, அவ திட்ட போறா.
ஆ அவ துணி அவ சேர் மேலே தான் வைக்கணும். அது பேர் இந்த துணியை கை கழட்டிட்டு தூங்கின்னு இருந்தவன் இந்த துணியை கழட்டிட்டேன். அந்த தூக்கத்துலேயே அந்த கையை எடுத்து அந்த துணியை சேர் மேலே வச்சுட்டு போயிட்டான். அதனால பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிறேன் அந்த துணியை. ரொம்ப அம்மா ரொம்ப சேட்டை. தூங்கி நிற்கிறாங்க, இன்னும் சாப்பிட கூட இல்லை. சரி பாப்பா எழுந்துக்குன்னா நம்ம சாப்பிட்லான்ட்டு வெயிட் பண்ணின்னு இருக்கோம்.
ஆமா.
பாப்பா எழுந்துட்டோடனே சாப்பிட்லாம். ஏன்னா அவள் வந்து சாப்பிட்ணுன்னா அவங்க அப்பா கூட சாப்பிடணுன்னா ரொம்ப ஜாலி என்ஜாய் பண்ணுவாள். அவள் எப்படி பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். ஆனால் பாவம் அவங்க அப்பா சாப்பாடு அவளுக்கு கொடுத்தா அவள் எடுத்துன்னு போய் அவங்க அப்பாவுக்கு ஊட்டுவா. பாருங்கள், நீங்களே பாருங்கள், அவள் எழுந்தோடனே என்ன அமக்கலம் பண்ண போகிறான்னு பாருங்கள். இதே மாதிரி தாங்க எப்போ எங்கள் மாமாவை நான் கல்யாணம் பண்ணனோ அப்பத்துலேருந்து என் லைஃபு செம்மையாக போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப லவ்வர்ஸ் கப்பலாக இருந்தோம். அவர் என்னை விட்டு இருக்க மாட்டார், நான் அவரை விட்டு இருக்க மாட்டேன். அந்த மாதிரி இருந்தோம்.
ஆ.
ஸ்ரீவாணி பாப்பா எப்போ பிறந்தாங்களோ எங்கள் அப்பாவை தொடாது, எங்கள் அப்பா கிட்ட போகாது, எங்கள் அப்பா கிட்ட போகாதடி லலிதான்றா. கிட்ட போய் தொட்டாலும் வேணா தொடக்கூடாது. அவங்க அப்பா அவ ஒண்டி தான் தொடணுமா, அவ ஒண்டி தான் பார்த்துக்கணுமா. எழுப்பி உட்கார வச்சா கூட முன்ன முடியாது நின்னுக்கிறான். என்னன்னு கேட்டால் அவள் தூக்கி உட்கார வைக்கிறாளாம் ஆன்ட்டு ஓடுறான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பூண்டு குழம்பு, புதினா தொ புதினா ஊறுகாய், உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எதுக்கு ஸ்ரீவாணி இப்படி கத்தின்னு இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ அவள் எப்படி கப கபன்னு சாப்பிட போறாங்க. எல்லா பசங்களும் சாப்பிட்றதுக்கு எப்படி அழுகுறாங்க, எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு எப்படி அழுகுறாங்க.
ஏய்.
ஸ்ரீவாணி வந்து அழுவ மாட்டாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்க நீங்களே எப்படி கேட்குறாங்க பாருங்க. ஒரு அம்மா இந்த மாதிரி அப்ப பண்ணுவாங்க. கத்தி இரும்புலே வந்துச்சு.
ஆ சரி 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 சரி.
தா இதோ இங்க பாரு, என்ன போட்டனா போட்டனா.
ஏய் ஏன் சரி சரி, என்ன அடிக்காத, அவ்வளோ அடியா அம்மாவை அடி. போடு போடு. ஆ நீ கொடு. ஏ குர்ரி ஃபஸ்ட்டு. ஆ குடு. எதுக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. ஏ, குர்ரி குழந்தைக்கு.
சரிதா.
ம்.
அவங்க அப்பாவுக்கு ஊட்டுறதுக்கோசரம் அவ அப்படி வாங்குவா. தினைக்கும் இதே இதுதான் இவகிட்ட.
ம் நீ அப்பா கூட்டு சாப்பாடு ஊட்டு.
இரு, எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்துனா எப்படி? அம்மாக்கு தரமாட்டியா? அம்மாக்கு இல்லையா? தரேன் தரேன் தரேன், இந்தா இந்தா.
கை. ஆ, ஆ, நான் ஒன்று ஆ ஒன்று.
அவ ஆன்
ஆ குடு நானா, அப்பா குடு நானா. ம். ஆ. ம். சரி. ம். ஆ, ஆ.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நீ சாப்பிட்றியா? இந்தா சாப்பிடு, ஆ சாப்பிடு.
ம், அவ சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டு அப்பா கொடு. நீ எடுத்துக்கின அப்பா கொடு.
ஆ, நீ சாப்பிடு. நீ எடுத்துக்கினே அப்பா கூட என்ன? நீ கைப்பிடிச்சி Lalitha, குழந்தை கைப்பிடிச்சி Lalitha. ஆ, உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. நான் நான் உள்ளே போயிடுச்சு. சாப்பிட்டுட்டேன், அப்பா சாப்பிட்டுட்டேன். உள்ள முடிச்சு.
எல்லாருக்குமே வந்து ஒரு அம்மா தான் இருப்பாங்க. நானாக்கு வந்து வந்து ரெண்டு அம்மா.
மூணு அம்மா.
அவங்கள பெத்த பெத்தவங்க ஒரு அம்மா, அவங்கள வளர்க்குறவங்க ஒரு அம்மா. இப்போ
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேன். அவள் அப்படி விட்டு தந்தாலும் நான் விட்டு தர மாட்டேன். எனக்கு இருக்கிறது மூணு அம்மா.
ஐயோ குழம்பெல்லாம்
நானா குழம்பெல்லாம் வேணாம், நானா பிசைஞ்சு கொடுக்கணும். அம்மா கிட்ட கூடாத, அது அம்மா கிட்ட கொடு, அது அம்மா கிட்ட கொடு.
எனக்கு வேணாம், எத்தனை போனேன். உங்க அப்பாவுக்கு சோறை குடிச்சு எனக்கு குழம்ப கொடுக்குறேன். உங்க அப்பாவுக்கே கொடு,
கோவத்தை பாருங்க. குழம்பு எப்படின்னா சாப்பிட்றது?
சரி வாங்கிக்கணே, நான் குழந்த கொடுக்குறாள்ல, எது குத்தாலும் வாங்கிக்கணும்.
வாங்கிக்கோ. இனிமேல் வந்து அம்மாவுக்கு உண்மையாலுமே கவலையே இல்லை. அவங்க வீட்டுலனா கூட அவங்க கண்டுக்கலனா கூட அவங்க பொண்ணு கண்டுக்கணும்னு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருப்பாங்க. அவங்க இடத்துல வந்து இப்போ வந்து ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. அம்மா அப்பாவுக்கு நீ அம்மாவா? ஐயோ அம்மாவா?
அம்மா அம்மா எப்படியா?
நீ அப்பா பாத்துக்குவியா பத்திரமா?
இரு. ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் வந்து நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வரும். உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை.
பாய்.
பாய் பாய்.
ஏய் பாய்.